Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
இன்று உடல் பருமன் பிரச்சனைக்கு அடுத்தபடியாக பலரும் வருத்தப்படுவது தலைமுடி உதிர்வதை நினைத்து தான். ஏனெனில் இன்றைய தலைமுறையினர் அதிக தலைமுடி உதிர்வால் இளம் வயதிலேயே வழுக்கை தலை பிரச்சனையை சந்திக்கிறார்கள். இதற்கு முக்கிய காரணம் மன அழுத்தம், மருந்துகள் மற்றும் ஹார்மோன் சமநிலையின்மை ஆகியவை ஆகும். இது மட்டுமின்றி ஆரோக்கியமற்ற வாழ்க்கை முறை மற்றும் தவறான உணவு பழக்கங்களும் தலைமுடி அதிகம் உதிர்வதற்கு முக்கிய காரணங்களாகும். நிபுணர்களின் கூற்றுப்படி நாம் உண்ணும் சில உணவுப் பொருட்கள் தலைமுடி உதிர்வதை அதிகரிக்கும். இந்த வீடியோவில் தலைமுடி உதிர்வதைத் தடுக்க வேண்டுமானால் எந்த உணவுகளை உண்பதைத் தவிர்க்க வேண்டும் என்பது குறித்து கொடுக்கப்பட்டுள்ளது. சர்க்கரை அதிகம் நிறைந்த உணவுகள். சர்க்கரை உடலில் குறிப்பாக உச்சந்தலையில் உள்ள பாக்டீரியாக்களுக்கு ஊட்டமளிக்கிறது. ஆகவே தான் இனிப்பான உணவுகளை உண்ணும் போது அது பொடுகு, சருமம் தொடர்பான பிரச்சனைகளை உண்டாக்குகிறது. முக்கியமாக சர்க்கரை அதிகம் நிறைந்த உணவுகளை உண்பது தலைமுடியை பலவீனப்படுத்தி தலைமுடி உதிர்தலை அதிகரிக்கிறது. ஆல்கஹால். இன்று ஆல்கஹால் அருந்துவது ஃபேஷனாகிவிட்டது. ஆல்கஹால் மயிர்கால்களை சேதப்படுத்துவதோடு உலர வைக்கிறது. இதன் விளைவாக முடி வலுவிழந்து உடைய ஆரம்பிக்கிறது. இது தவிர ஆல்கஹால் முகப்பரு பிரச்சனையையும் சந்திக்க வைக்கிறது. பதப்படுத்தப்பட்ட உணவுகள். தலைமுடி அதிகமாக உதிர்ந்தால் உடனே பதப்படுத்தப்பட்ட உணவுகளை உண்பதை முற்றிலும் நிறுத்துங்கள். பதப்படுத்தப்பட்ட உணவுகளில் உள்ள செயற்கை பொருட்கள் மயிர்கால்களை பலவீனப்படுத்துகிறது. மேலும் இந்த வகை உணவுகளில் உப்பு மற்றும் சாச்சுரேட்டட் கொழுப்புகள் உள்ளன. எனவே உங்கள் தலைமுடி ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமென்று நினைத்தால் பழங்கள் மற்றும் காய்கறிகளை அதிகம் சாப்பிடுங்கள். இதனால் இவற்றில் உள்ள நார்ச்சத்து மயிர்கால்களை வலுப்படுத்தி முடி உதிர்வதை தடுக்கும். மாட்டிறைச்சி. மாட்டிறைச்சியில் இரும்புச்சத்து அதிகளவில் உள்ளது. இது மயிர்கால்களை சேதப்படுத்தும். மேலும் மாட்டிறைச்சியை ஒருவர் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டால் அது புற்றுநோயின் அபாயத்தை அதிகரிக்கும். பால் பொருட்கள். பாலில் கேசீன் உள்ளது. இது ஒரு வகையான புரோட்டீன். இது மயிர்கால்களை உலர செய்வதோடு மெல்லியதாக மாற்றுகிறது. தயிர் மற்றும் சீஸ் ஆகியவற்றிலும் இந்த புரோட்டீன் உள்ளது. எனவே உங்களுக்கு தலைமுடி அதிகம் உதிர்வதாக இருந்தால் பால் பொருட்களை சில காலம் சாப்பிடுவதை நிறுத்துங்கள். சர்க்கரை நிறைந்த பானங்கள். குளிர்பானங்களில் சர்க்கரை அதிகம் இருப்பதால் இந்த பானங்களை குடிப்பதன் மூலம் தலைமுடி வலுவிழந்து உதிர ஆரம்பிக்கும். மேலும் சர்க்கரை பானங்கள் உடலில் நீர்ச்சத்தின் அளவை குறைக்கிறது. இதன் விளைவாக உடல் பருமன் அதிகரிக்கும். எனவே உங்களுக்கு தலைமுடி உதிர்ந்தால் இந்த வகை பானங்களை குடிப்பதை தவிர்த்திடுங்கள்.
வறுத்த உணவுகள். எண்ணெயில் பொரித்த, வறுத்த உணவுகளில் டிரான்ஸ் கொழுப்புகள் உள்ளன. இது மயிர்கால்களை உலர்த்துவதோடு, பலவீனப்படுத்தி, தலைமுடி அதிகம் உதிர வழிவகை செய்கிறது. எனவே வறுத்த உணவுகளை சாப்பிட விரும்பினால், வாரத்திற்கு ஒருமுறைக்கு மேல் சாப்பிடாதீர்கள்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.